தெரியும் சாமி.
என்னைக்கும் கத்துறவர் கத்திக்கிட்டு இருக்காரு, நம்ம இப்படி இருந்துக்குவோம்னா
இல்லை சாமி. அதெல்லாம் இல்லை சாமி.
என்ன உங்களுடைய எப்படி சொல்றது, அதி மேதாவித்தனம்னு சொல்றதா உங்களை, இல்லை ரொம்ப அறிவாளின்னு சொல்றதா? டேய் அவனை எங்கடா? அப்படி அதி தெளிவா இருந்தா கூட நல்ல விஷயம்னு சொல்லலாமே. அப்படி இருக்கிறது மாதிரி நீங்களா நினச்சிக்கிட்டு நீங்களா போய் ஏதாவது ஒன்றை பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிறீங்க. நீங்கள் எனக்கு வெளியில சொல்லவே வேண்டாம் சாமி. இந்த பரதேசிட்ட நம்பி 3 மாதம் தாண்டி நீ பயணம் பண்ணினால் யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்குறேன், அவங்களுக்கு என்ன அவங்க விஜயம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க எந்த மாற்றத்தில் இருக்காங்க, இந்த பரதேசிக்கு எல்லாமே தெரியும்.
சரி.
ஆனால் நீங்கள் எப்போவாது சாமி நான் இதை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு யாராவது என்கிட்ட சொல்லியிருக்கீங்க? இன்னைக்கு தான் பரமசிவனுக்குள்ள சொல்லியிருக்காரு ஒரு வார்த்தை, சாமி அதை செஞ்சு பார்த்தா ஒரு மாற்றம் இருக்குது சாமின்னு. இதில் இருக்கிறதுல யாருக்கும் மாற்றம் இல்லைன்னு சொல்லுங்க எனக்கு பார்ப்போம்.
மாற்றமெல்லாம் இருக்கு சாமி.
அதை ஏன் வெளிப்படையாக நீங்கள் சொல்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? எல்லாம் அவருக்கு தெரியும், தெரியும் தான். எனக்கு தெரியாம என்ன இருக்குன்னு நான் சொல்றேன், தெரிஞ்சுதானே உன்னை மாற்றத்துக்கு உருவாக்குறேன்.
உருவாக்கு.
ஏன் அதை மனசார நான் இப்படி நம்பி போனேன், இப்படி இருந்தேன் அப்படின்னு அதை வெளிப்படுத்துறதுக்கு ஏன் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு? ஏன் நம்மளை தாண்டி வேற யாரும் அதில் மாறிடக்கூடாது, அவங்க மேன்மை அடைஞ்சிடக்கூடாதுன்னு போறாமையா?
அப்படியெல்லாம் இல்லை சாமி.
சொல்லுங்க சாமியா. இன்னும் சொல்லியிருக்கிறேன், நீ அடைஞ்ச சின்ன சின்ன அந்த நன்மையை 4 பேத்துக்கு நீ பறைசாட்டும் போது அது உனக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சொல்லு.
தான் நல்லா இருந்தா போதாது, நம்மளை சார்ந்தவங்க மற்றவங்களும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோட நீ அதை வெளிப்படுத்து, அதை ஒன்று இன்னும் ஒரு 2 படி மேலே தூக்கி விடும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் செய்கிறீங்களா? செஞ்சிரும்னு மாத்திரம் யாரும் சொல்லிடாதீங்க, சப்புன்னு கணத்தில் அடிச்சிருவேம்மா. செஞ்சிருந்தீங்கன்னா அந்த வந்த 25 பேர் தானே திருப்பி திருப்பி வர. நீ அதெல்லாம் வெளிப்படுத்தியிருந்தீங்கன்னா ஒரு 10 பேராவது வந்திருப்பான்ல ஒரு 2 வருஷத்துல. அப்போ நம்ம செய்யலைன்னு தானே அர்த்தம். அப்படி செய்யாமல் கூட போ, நாசமாக போ, அதை பற்றி கவலையே இல்லை. உன்னையே நீ மேன்மைப்படுத்திக்கிறதுக்கு நீ தயாராகாம எதுக்கு புலம்புறீங்க சொல்லுங்க? எந்த விஷயம் உங்களுக்கு நம்ம வந்து எடுத்து சொல்லலை?
சொல்லுங்க சாமியா. ஊமையாவே உட்காந்துட்டே இருக்காதீங்க சாமியா. முடியாம குண்டிக்கல சொறு சொறு சொறுன்னு ஒழுகுனா மாத்திரம்தான் வந்து புலம்புறது சாமி கிட்ட. அது வரைக்கும் நெஞ்ச நிமித்துக்கிட்டு அப்படியே தெரியறது. சொல்லுங்க, ஏன் இதை பின்பற்றுறதுக்கு தயங்குறீங்க? என்ன கஷ்டம் உங்களுக்கு? எனக்கு சொல்லுங்க. நாங்கள் எதுவும் வேண்டாம் விட்டுட்டு போங்கன்னு சொல்லியிருக்கோமா? பொண்டாட்டியை விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கோமா?
இல்லை சாமி.
பிள்ளையை விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கோமா? நீ சம்பாத்தியம் பண்ணுறதை விட்டுருன்னு சொல்லியிருக்கோமா?
இல்லை சாமி.
உன் சொந்த பந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறத நிறுத்திக்கோன்னு சொல்லியிருக்கோமா? அளவோடு வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கோம். எதை? எல்லாமே
எல்லாமே
எல்லாமே. இப்போ நான் சொன்ன விஷயத்தை எல்லாமே எதுவும் நீ விட்டுற வேண்டாம், ஆனால் அளந்து எல்லாமே பயணத்தை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இதில் என்ன கஷ்டம் சொல்லுங்க?
இல்லை சாமி.
இது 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 கஷ்டம்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வந்து இப்படி அதை கடைப்பிடிக்காம பின்னடைவுக்கு போய்கிட்டு திருப்பி பாட்டு பாடினதுல என்ன பிரயோசனம்? இந்த அமாவாசைக்கு முந்தின அமாவாசை தான் அதுக்கு நாள் செஞ்சோம்.
ம். ஆமாம் சாமி.
ஆமாம் சார்.
1.5 மாதம் ஆகுது. 1.5 மாதத்தில் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம்னு யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு காலையில் வரைக்கும் சம்பளம் கொடுத்தது வரைக்கும் எவ்வளோ தெரியுமா? 9,27,000 ரூபா கொடுத்துருக்குறோம், செலவு பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் எத்தனை லட்ச ரூபா கொண்டு கொடுத்துருக்கீங்க
கொடுக்கல சாமி.
சொல்லுங்க?
கொடுக்கல.
இதில் வேற சாமி வாங்கி வச்சுக்கிட்டாரு, வெளியே காட்ட மாட்டாங்கன்னு வேற வெளியில் பேசிட்டு தர்றீங்க. வாங்கி வெளியில் கோர்த்து தொங்க விட்டுட்டா அதை எடுத்து எல்லாம் அப்படியே சரி பண்ணிட்டு போயிடுவீங்களா? இப்போ அது எம்எல்ஏ திரும்பி இருக்கு. எந்த அடிப்படையில் அந்த வார்த்தைகள் எல்லாம் வெளியே உதுத்துருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. சொல்லுங்க சாமிகளா. எப்படி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி செயலாக்கம் பண்ணுறோம்? நான் என்ன வெளியில் போய் 4 பேர்த்திட்ட கொடுங்கனுக்கு வாங்கிக்கிட்டு இருக்கேன்னா, கணக்கு எடுத்தால் வேணா ஒரு ஆமாம் ஒரு 4.5 4 5 வரை பக்தர்கள்ட்ட வசூல் பண்ணியிருக்கிறோம். மீதி மீதி 4 லட்ச ரூபா எப்படி உருவாக்கணும் சொல்லுங்க. ஒரு விஷயத்தை எடுத்தா மாற்று கருத்து இல்லாம அந்த விஷயத்தை வந்து நம்ம முடிச்ச ஆகணுங்கிற வைராக்கியமும் எய்மும் உனக்குள்ள இருக்கணும். இந்த ரெண்டும் உனக்குள்ள இருக்கணும். அதுக்கு மேல உனக்கு யார் வழிகாட்டியா இருக்கிறாங்களோ அவங்க மேல நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை வைக்கணும். இந்த பரதேசி என் குருநாதர் மேல, அது எப்படி சொல்றது, நானா சொன்னா அது மிகைப்படுத்தின மாதிரி இருக்கும். புரிஞ்சதா? நான் எதை செஞ்சாலும் என்ன பண்ணினாலும் அவர் மேல